ஒரு ஊரில் ரவி, குமார் என்ற இரண்டு நண்பர்கள் இருந்தார்கள். பள்ளிக்கூடத்திலிருந்து தொடங்கி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வரை அவர்களின் நட்பு பிரிக்க முடியாததாக இருந்தது. ஒரு நாள் ரவியின் வேலை போய்விட்டது. வீட்டில் செலவுகள் நடத்த முடியாமல் அவன் கஷ்டப்பட்டான். அவனுக்கு ஒரே நம்பிக்கை குமார்தான். ரவி நேராக சென்று உதவி கேட்டான். ஆனால் குமார் பணம் தர மறுத்துவிட்டான். அந்த தருணத்தில் ரவி அதிர்ச்சி அடைந்தான். இருபத்தி ஐந்து வருட நட்பு இதுதானா என்று எண்ணினான். சில நாட்கள் சென்றன. அதிர்ஷ்டமாக ரவிக்கு வேலை கிடைத்தது. அவன் குமாரை மீண்டும் சந்தித்தான். அப்போதுதான் உண்மை தெரிந்தது. குமார் பணம் தர முடியவில்லை. ஏனெனில் அப்போது அவனிடம் எதுவும் இல்லை. ஆனால் ரவிக்காக அவன் வேலை தேடிக் கொண்டிருந்தான். அந்த நாளில் ரவி உணர்ந்தான், உண்மையான நண்பன் என்பது உதவி செய்யும் கையல்ல, எப்போதும் நம் பக்கம் நிற்கும் இதயம்தான்.